1979 ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் திரிசூலம் திரைப்படத்தில் ராஜசேகர் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். சுமதி கதாபாத்திரத்தில் சிவாஜியின் மனைவியாக நடிகை KR Vijayamma அவர்கள். மாலதி கதாபாத்திரத்தில் மகன் சிவாஜியின் காதலியாக நடிகை ஸ்ரீபிரியாமா அவர்கள். நளினி கதாபாத்திரத்தில் மகன் சிவாஜியின் காதலியாக நடிகை ரீனா அவர்கள். ராமநாதன் கதாபாத்திரத்தில் ஸ்ரீபிரியாவின் அப்பாவாக நடிகர் VK Ramasamy ஐயா அவர்கள். VK ராமசாமியின் மனைவியாக டாக்டர் பிரேமா கதாபாத்திரத்தில் நடிகை புஷ்பலதாமா அவர்கள். சக்கரவர்த்தி கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் MN Nambiar ஐயா அவர்கள். திவாகர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெய்கணேஷ் ஐயா அவர்கள். கணேஷ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் தேங்காய் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் போலீஸாக. கோவிந்தன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மேஜர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள். பிரேம்குமார் கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் ராமதாஸ் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவிஸோட மெமரிஸ் போடலாம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.